ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இந்த விமான விபத்தை பற்றி தான் அவர் பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாராம். அந்த ரமேஷ்குமார் ஹைதராபாத்லேருந்து தான் இந்த ஃப்ளைட்டு கிளம்பியிருக்கு. ஏன்னா அவர் வந்து இந்த முன்னாடியே சொல்லிட்டாங்களா, விமான விமானி ஓட்டுநர் வந்து இந்த மாதிரி விமான ஆபத்தில் இருக்குது, யாரும் சீட்டை விட்டு இது பண்ணாதீங்க, சீட்டில் ஹெல்த்தியாக உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்கா, எல்லா உடனே பயந்த மக்கள்லாம் கத்த ஆரம்பிச்சிருக்காங்க போல், கடவுளை அவங்கவுங்க க ஐயோ ஐயோன்னு கத்தியிருக்காங்க. ஆனால் இவர் மட்டும் என்ன பண்ணியிருக்காரு, இவர் அந்த ஆபத்துக்குன்னு திறக்கிற சீட்டு அந்த ஏதோ ஒரு வழி இருக்கான், அதுக்கு மேலே தான் இவரோட சீட்டு இருந்திருக்கு போல். இவர் கபால்னு என்ன பண்ணியிருக்காரு, மூளையை டக்குன்னு அந்த இதை ஓப்பன் பண்ணி கீழே குதிச்சிட்ருக்காரு. அதுதான். ஆனால் அதனால் அவர் உயிர் தப்பிச்சிட்ருக்காரு. ஆனால் மற்றவங்க யாருமே உயிர் தப்பிக்கலை. இதை தான் சொல்கிறது, க நம்ம வந்து நம்மளுடைய சொந்த புத்திகளை நிறைய விஷய இடங்கள்ல நம்ம வந்து யூஸ் பண்ணணுங்கிறது. என்ன அவர் ஒரு செகண்ட் சந்திக்காமல் கடவுளை நினச்சிக்கிட்டு கும்பிட்டுட்டு இருந்திருந்தாருன்னா அவர் இது தப்பிச்சிருக்க முடியாது இல்லையா? நம் புத்தியையும் சில சமயங்களில் யூஸ் செய்ய வேண்டும். இது மக்களுக்கு நான் சொல்லும் தாழ்மையான அறிவுரை. நன்றி, வணக்கம்.